வணக்கம். அர்ச்சுனா MP யை கைது செய்ய உத்தரவு. என்னை முடக்க சதி, சுமந்திரனை விசாரியுங்கள், நாடாளுமன்றத்தில் ஸ்ரீதரன் தெரிவிப்பு. ஸ்ரீதரன் ஸ்ரீதரனுக்கு இடையூறு வருந்துகிறதாம் அரசு. ஜனவரி முப்பத்தோராம் தேதி யாழ் வருகின்றார் அனுரா. வடக்கில் கடந்த வருடம் இருபத்தி எட்டு போலீசார் பணி நிறுத்தம். கிணற்றில் வீசி சிசு கொலை, தாய் உட்பட மூவர் கைது. இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளின் விரிவாக்கத்தை தொடர்ந்து வரும் காணொலிகளில் நீங்கள் பார்க்கலாம். இதுபோன்ற காணொலி காணொலிகளை நீங்கள் பார்ப்பதற்கு புதியவராக இருந்தால், எமது இதுபோன்ற காணொலிகளை பார்ப்பதற்கு எமது சேனலில் நீங்கள் ஆர்வமுடையவராக இருந்தால், அல்லது எமது காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால், தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை அருகில் உள்ள கமெண்ட்ஸ் பாக்ஸில் எழுதுங்கள். அருகில் உள்ள பெல் ஐக்கோனை அழுத்தி ஓல் என்ற பட்டனை அழுத்துவதனூடாக நாங்கள் போடுகின்ற அனைத்து காணொலிகளையும் உடனுக்குடன் நீங்கள் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை பெற்றுக்கொள்ளுங்கள். என்னை முடக்க சதி, சுமந்திரனை விசாரியுங்கள், நாடாளுமன்றத்தில் ஸ்ரீதரன் தெரிவிப்பு. எனக்கு பயணத்தடை விதிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்ட விவகாரம் தொடர்பில் ஊகத்தின் அடிப்படையில் சுமந்திரன் கருத்து தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தின் பேச்சாளர் போல் அல்லது அரசாங்க புலனாய்வுத்துறையின் பேச்சாளர் போல அவர் நடந்து கொண்ட விதம் கண்டிக்கத்தக்கது. எனக்கு எதிராக மேற்கொள்ளப்படும் இந்த சதி தொடர்பில் விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் என்று இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று சிறப்புரிமை பிரச்சனை ஒன்றை எழுப்பி அவர் இது தொடர்பில் மேலும் தெரிவித்ததாவது, தமிழக அரசின் ஏற்பாட்டில் சென்னையில் ஜனவரி பதினோராம் மற்றும் பனிரெண்டாம் தேதிகளில் நடைபெற்ற அயலக தமிழர் தின நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்பதற்கு ஜனவரி பத்தாம் தேதி விமான நிலையம் சென்றிருந்தேன். இதன்போது எனது கடவுச்சீட்டில் குறைபாடு இருப்பதாகவும் பயங்கரவாத குற்றத்தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவினர் விசாரணைகளுக்கு என்னை உட் என்னை உட்படுத்த வேண்டும் எனவும் விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்தனர். எனக்கு பயணத்தடை விதிக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளனர். என்னுடன் இணைந்து பயணிக்க விமான நிலையம் வந்திருந்த சக நாடாளுமன்ற உறுப்பினரான முஸ்லீம் காங்கிரசின் தலைவர் ரவுப் ஹக்கீம் மேற்கொண்ட முயற்சியின் பயனாக நீண்ட நேர விசாரணைகளின் பின்னர் இறுதி நேரத்தில் இந்தியா பயணத்துக்கு அனுமதி வழங்கப்பட்டது. நான் மீண்டும் நாடு திரும்பிய போது பயணத்தடை தொடர்பில் வினவியிருந்தேன். அவ்வாறு எந்த தடையும் விதிக்கப்படவில்லை என குறிப்பிட்டிருந்தனர். நீதிமன்ற கட்டளை எதுவுமின்றி சபாநாயகரின் ஆலோசனையும் இன்றி எனக்கு பயணத்தடை விதிக்கப்பட்டுள்ளது என அதிகாரிகள் கூறியமையானது திட்டமிட்ட அடிப்படையில் எனது சிறப்புரிமை மீறும் செயலாகும். இதன் பின்னணி தொடர்பில் ஆராயப்பட வேண்டும். கடந்த இரு நாட்களுக்கு முன்னர் யாழ்ப்பாணத்தில் தனியார் ஊடகம் ஒன்றுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் செவி வழங்கி செவி வழங்கியிருந்தார். கனடாவில் இருந்து வருகின்ற தடை செய்யப்பட்ட ஓர் அமைப்புடன் பேசுவதற்கு ஸ்ரீதரன் முயன்றதாகவும் அதற்காகவே அவர் சென்னை செல்லவிருந்ததாகவும் அந்த காரணத்துக்காகவே ஸ்ரீதரன் விமான நிலையத்தில் தடுக்கப்பட்டிருக்கலாம். இது தொடர்பில் ஸ்ரீவர ஸ்ரீ ஸ்ரீதரன் எனக்கு தெரிவிக்கவில்லை என்ற என்றவாறாக அந்த போட்டியில் சுமந்திரன் தெரிவித்திருந்தார்.
சென்னையில் என்னை சந்தித்த போது கூட இது பற்றி சுமந்திரன் என்னிடம் எதுவும் கேட்கவில்லை. இப்படி இருக்கையில் ஊடகங்களின் தகவல் ஊடகங்களில் தகவல் வந்திருக்கின்றன. ஆதலால் ஊகத்தின் அடிப்படையில் ஊகத்தின் அடிப்படையில் ஸ்ரீதரனை அவர் தடுத்திருக்கலாம் எனவும் சுமந்திரன் குறிப்பிட்டுள்ளார். எனவே சுமந்திரனை நீங்கள் சிறப்புரிமை குழு விசாரித்தால் எந்தெந்த ஊடகங்களில் இந்த செய்தி வெளிவந்தது என்பதை அறிந்து அந்தந்த ஊடகங்களின் பிரதானிகளை அழைத்து விசாரிப்பதன் மூலம் உண்மையை கண்டறிய முடியும் என நான் நம்புகிறேன். வடக்கு மாகாண சபையில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் ஓர் உறுப்பினராக இருந்த அயூப் அஸ்மின் ஜனவரி பத்தாம் தேதி தனது பேஸ்புக் பக்கத்தில் செய்தி ஒன்றை வெளியிட்டிருந்தார். கடந்த நாள்களில் விமான நிலையத்தில் எந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கும் இடையூறு ஏற்படுத்தவில்லை எனவும் அவ்வாறு பரப்பப்படும் செய்திகளில் உண்மை எதுவும் இல்லை எனவும் அயூப் அஸ்மின் குறிப்பிட்டுள்ளார். இந்த செய்தியுடன் சீமானுடன் நான் நிற்கும் படத்தையும் அவர் வெளியிட்டுள்ளார். அஸ்மினும் சுமந்திரன் நெருங்கிய நண்பர்கள். சுமந்திரனின் சுமந்திரன் வெளியிட்ட செய்திக்கும் அஸ்மின் பதிவுக்கும் இடையில் எந்த எந்த ஒரு தொடர்பு இருப்பது போல் எனக்கு தெரிகின்றது. சீமானுக்கும் ஸ்டாலினுக்கும் நல்ல உறவில்லை. எனவே அந்த படத்தை பதிவேற்றியதன் மூலம் என்னை அங்கு போக விடாமல் தடுப்பதற்குரிய முயற்சியை மேற்கொண்டுள்ளதாகவே நான் அறிகின்றேன். எனவே இது தொடர்பில் அதிகமாக கவனம் எடுத்து விசாரிக்க வேண்டும் என்றார். ஸ்ரீதரனுக்கு இடையூறு வருந்துகிறதாம் அரசு. நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனுக்கு விமான நிலையத்தில் ஏற்பட்ட இடையூறு தொடர்பில் வருந்துகின்றோம். இந்த சம்பவம் அரசாங்க வழிகாட்டோடு வழிகாட்டலுடன் இடம்பெற்ற ஒன்றல்ல என்று சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்கா தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று ஸ்ரீதரன் MP சிறப்புரிமை பிரச்சினையை எழுப்பிய பின்னர் அதற்கு அதற்கு பதிலளிக்கையிலேயே அமைச்சர் ரத்நாயக்கா இவ்வாறு கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவித்ததாவது, நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனுக்கு ஏற்பட்டுள்ள அசௌகரியங்கள் விமான நிலையத்தில் இடம்பெற்றதால் விமான நிலையத்தி தலைவரிடம் அது தொடர்பில் அறிக்கை கோரப்பட்டுள்ளது. இது தொடர்பில் ஆராயுமாறு பிரதி பாதுகாப்பு அமைச்சரும் அமைச்சருக்கும் தெரியப்படுத்தியுள்ளோம். ஸ்ரீதரன் MP க்கு ஏற்பட்ட இடையூறு தொடர்பில் வருந்துகின்றேன். இந்த விடயத்தில் பயங்கரவாத தடை சட்டம் பயன்படுத்தப்படவில்லை. நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனின் சிறப்புரிமையை பாதுகாப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். ஜனவரி முப்பத்தோராம் தேதி யாழ் வருகின்றார் அனுரா. ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்க எதிர்வரும் முப்பத்தோராம் தேதி யாழ்ப்பாணத்துக்கு வர உள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறை மற்றும் எழுதுமட்டு வாழ் பகுதிகளில் இடம்பெறவுள்ள மக்கள் சந்திப்பில் ஜனாதிபதி கலந்து கொள்ள உள்ளார். அதேபோன்று அன்றைய தினம் இடம்பெறவுள்ள யாழ்ப்பாணம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலும் ஜனாதிபதி கலந்து கொள்ள உள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கில் கடந்த வருடம் இருபத்தெட்டு போலீசார் பணி நீக்கம். வடமாகாணத்தில் கடந்த வருடத்தில் மட்டும் ஊழல் மோசடியாலும் இன்னும் பல குற்றச்சாட்டுகளாலும் இருபத்தெட்டு போலீசார் பணி இடைநிறுத்தம் செய்யப்பட்டுள்ளனர். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் முதலாம் தேதி தொடக்கம் வரையான காலப்பகுதியிலேயே இந்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன என்று வடமாகாண சிரேஷ்ட police மா அதிபர் திலக் தனபால தெரிவித்துள்ளார்.
கிணற்றில் வீசி சிசு கொலை, தாயுட்பட மூவர் கைது. சாவகச்சேரி police பிரிவுக்குட்பட்ட கைதடி தென்கிழக்கு மூர்த்தியாவத்தை கந்தசாமி கோயில் பகுதியில் மூர்த்தியாவத்தை கந்தசாமி கோயில் பகுதியில் உள்ள தோட்டக்கிணற்றில் இருந்து பச்சிளம் சிசு ஒன்று சடலமாக மீட்கப்பட்டுள்ளது. நேற்று காலை குறித்த தோட்டத்தில் வேலை செய்வதற்காக வந்தவர்கள் தோட்டக்கிணற்றில் சிசுவின் தடல் சடலத்தை அவதானித்தனர். இது தொடர்பில் கிராம அலுவலர் மூலம் சாவகச்சேரி police நிலையத்துக்கு தகவல் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றின் கவனத்துக்கு விடயத்தை கொண்டு சென்றனர். நீதிபதியின் கள ஆய்வுகளைத் தொடர்ந்து சடலம் போலீசாரால் மீட்கப்பட்டு மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டது. சம்பவம் தொடர்பில் சாவகச்சேரி police நிலைய தலைமை பொறுப்பதிகாரி பாலித செனவித்ர செனவிரத்னவின் வழிகாட்டலின் கீழ் விசாரணைகள் ஆரம்பித்த போலீசார் சிசுவை பிரசவித்தார் என சந்தேகிக்கப்படும் நாற்பத்தி மூன்று வயதான பொண்ணையும் அந்த பொண்ணின் தாயாரையும் அவரின் சகோதரியையும் சிசுவை பிரசவித்த சகோதரி பொண்ணின் தாயாரையும் அவரின் சகோதரியையும் கைது செய்தனர். அவர்களிடம் விசாரணை முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அர்ச்சுனா MP யை கைது செய்த உத்தரவு. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவை கைது செய்யுமாறு Anurathapura நீதிமன்றம் நேற்று செவ்வாய்க்கிழமை உத்தரவிட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அனுராத Anurathapura ரம்பேவ பகுதியில் நேற்றைய தினம் போக்குவரத்துக்கு இடையூறு விளைவிக்கும் வகையில் விளக்குகளை ஒளிரச் செய்து தனது வாகனத்தை செலுத்திச் சென்றுள்ளார். இதன்போது போக்குவரத்து கடமையில் ஈடுபட்டிருந்த போலீசார் police அதிகாரிகள் சிலர் அர்ச்சுனாவின் வாகனத்தை நிறுத்தி அவரது தேசிய அடையாள அட்டை மற்றும் சாரதி அனுமதி பத்திரத்தை கோரியுள்ளனர். ஆனால் ஆவணங்களை வழங்க மறுத்து police அதிகாரிகளுடன் அர்ச்சுனா வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். இதனையடுத்து போக்குவரத்து சட்டங்கள் மற்றும் குற்றவியல் நடைமுறைகளின் கீழ் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனுக்கு எதிராக நீதிமன்றில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இதையடுத்து நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவை கைது செய்யுமாறு Anurathapura நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.